வணக்கம். வாங்க. எப்படி?
நீங்க யாரு? உங்களை யாருன்னு தானே கேட்டேன். அதுக்காக ஏன் இப்படி சிரிக்கிறீங்க?
இல்ல, இந்த இடத்துக்கு வந்து என்னையும் பார்த்து மனிதாபிமானத்தோட நீ யாருன்னு கேக்குற முதல் மனிதர் நீங்க தான்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னே எனக்கு புரியலையே.
புரியலையா?
புரியாததை புரிய வைக்கும் புது இடம், அது புரிந்து விட்டால் பொழுதெல்லாம் நீ என்னிடம், நான் உன்னிடம். புரியாததை புரிய வைக்கும் புது இடம், அது புரிந்து விட்டால் பொழுதெல்லாம் நீ என்னிடம், நான் உன்னிடம். புரியாததை புரிய வைக்கும் புது இடம், இது புது இடம். தெரியாத விவரமெல்லாம் தெரியுமிடம், தேனோரம் இன்ப வெள்ளம் பாயுமிடம். தெரியாத விவரமெல்லாம் தெரியுமிடம், தேனோரம் இன்ப வெள்ளம் பாயுமிடம். இனிக்கின்ற பருவ சுகம் காணுமிடம், இரவுக்கும் அர்த்தங்கள் தெரியுமிடம். இனிக்கின்ற பருவ சுகம் காணுமிடம், இரவுக்கும் அர்த்தங்கள் தெரியுமிடம், எல்லாம் தெரியுமிடம். புரியாததை புரிய வைக்கும் புது இடம், அது புரிந்து விட்டால் பொழுதெல்லாம் நீ என்னிடம், நான் உன்னிடம். புரியாததை புரிய வைக்கும் புது இடம், இது புது இடம்.
அம்மா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. தயவு செஞ்சு விளக்கமா தெளிவா சொல்லுங்களேன்.
சொல்லி சொல்லி தெரிய வைத்தால் சுகமில்லை, சுவையான தேன்கனியை எதிரில் வைத்தால் சுவைப்பதற்கு பாடம் சொல்ல தேவையில்லை, விவரம் சொல்வதற்கு இனிமேலும் வார்த்தைகள் இல்லை. சொல்லி சொல்லி தெரிய வைத்தால் சுகமில்லை, சுவையான தேன்கனியை எதிரில் வைத்தால் சுவைப்பதற்கு பாடம் சொல்ல தேவையில்லை, விவரம் சொல்வதற்கு இனிமேலும் வார்த்தைகள் இல்லை, சொல்ல வார்த்தைகள் இல்லை. புரியாததை புரிய வைக்கும் புது இடம், அது புரிந்து விட்டால் பொழுதெல்லாம் நீ என்னிடம்.